Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே பன்னிரண்டு ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, இந்த அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த ரிஷபராசி தான். எப்படிங்க, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க, ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும் பாருங்க. இந்த ராசிட்ட பிடிச்ச விஷயமே இதான். இப்போ ஒரு வேலையை பாக்குறாங்கன்னா அந்த வேலையை கரெக்டா ப்ராப்பரா பார்க்கக்கூடிய ஒரே ராசினா அந்த ரிஷப ராசி தான். அதே மாதிரி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த ரிஷப ராசிக்காரங்க. எப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் அதிகமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த எல்லா கலைகள் சம்பந்தப்பட்ட வேலை இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே இவங்க பிரமாதமா பண்ணுவாங்க. போனோம் கடமைக்கு வேலை பார்த்தோம் அப்படிங்கிற என்னன்னா இருக்காது. அந்த வேலையை உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய ஒரே ராசினா அந்த ரிஷப ராசி தான்.
அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படி? உங்களுடைய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். உங்க விதி ஜாதகம் தான் உங்களுக்கு சொல்லும். என்ன சொல்லும்? எந்த விஷயம் எப்ப நடக்கும்னு சொல்லி உங்க ஜாதகத்தை பார்த்தா சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ இப்படிதாயா வருவ, இந்த விஷயத்த பண்ணுங்கய்யா, இந்த விஷயத்த பண்ணாதீங்கய்யா, இந்த வருஷம் வரும்போது கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி எதை வச்சு சொல்ல முடியும்? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். இப்ப நீங்க இந்த மூன்று நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. ஒண்ணு கார்த்திகை நட்சத்திரம், ரெண்டு ரோஹி நட்சத்திரம், மூணு மிருகசீரிஷ நட்சத்திரம், மூணாம் பாதம் பிறந்திருப்பீங்க. இப்ப இந்த நட்சத்திர அடிப்படையில பாருங்க, ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு திசைகள் புத்திகள் நடக்கும். எல்லாம் ஒரே மாதிரி ரிஷபராசிக்கு நடக்காது. ரிஷபராசி மூணு விதமான குணம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணத்துல இருப்பாங்க. இந்த நட்சத்திரம் வச்சுதான் ஒரு குணத்தையே சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோலும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இந்த சுக்கிர பயிற்சியை எடுத்து பாருங்க, செம்மையான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான் தான். இப்ப ஒண்ணு இல்ல, சுக்கிர தசை இவங்களுக்கு வராது. ஆனா சுக்கிர புத்தி வரும்போது பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா ஓடுவாங்க ரிஷபராசிக்காரன். நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? ஏன்னா உங்க ராசி அதிபதி இல்ல அவரு. அப்ப கண்டிப்பாக ரிஷபராசியை பொறுத்தவரை ரொம்ப இந்த பயிற்சி உங்களுக்கு முக்கியமான தருணம். வீடியோவை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் தான் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி. ஆறுல என்னென்னங்க இருக்கு? எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு எல்லாமே இந்த ஆறாம் இடத்துல இருக்கு. அடுத்து என்ன இருக்குது? எதிரியை வெல்லக்கூடிய திறமை ஆறாம் இடத்துல இருக்கு தெரியுங்களா? அப்ப இதுக்கெல்லாம் அதிபதியாக அந்த சுக்கிர பகவான் வர்றாரு. இப்ப எங்க போய் நிக்கிறாரு? மூணாம் இடத்துல போய் நிக்கிறாரா? முயற்சி ஸ்தானத்துல வெற்றியில போய் நிக்கிறார். கடகத்துல வெற்றியில போய் நிக்கிறார். அதுவும் சுக்கிர பகவான் மட்டும் இல்ல, உங்களுக்கு புதனும் சேர்ந்து இருக்கிறார். முப்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் பயிற்சி ஆகிறாரு. எப்படி முப்பதாம் தேதிக்கு அப்புறம் அவர் பேர் செப்டம்பர் மா ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதி தான் பயிற்சி ஆகிறார். உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதியே இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருது. ஆகஸ்ட் இருபதுல இருந்து செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த கிரக பயிற்சி இருக்குது, சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. அப்ப ஆகஸ்ட் இருபதுல இருந்து உங்க லைஃப்ல எல்லாமே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிரும். எப்படி ஆகஸ்ட் இருபதுல இருந்து உங்க லைஃப்ல நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிட்டே வரும். நீங்க எதுலையுமே தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நம்மளால முடியும், அப்படி ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை மட்டும் நீங்க இருந்தா போதும். உங்களுடைய கற்பனையை கரெக்டா மூளையை பிரிண்ட் பண்ணி யூஸ் பண்ணி ஜெயிச்சு மூவ் பண்ணி பாருங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருங்க.
ஜாதகத்துல தசாபுத்தி தான் மெயின். இதை பார்த்துக்குங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா கேட்டு பாருங்க, ஒண்ணும் இல்லை, ரிஷபராசியை கேட்டு பார்த்தீங்கன்னா வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஆமாங்க இருந்துச்சு. ஏன்னா புதன் வக்ரமா இருந்தார். எப்படி மே மாசம், ஜூன் ஜூன் ஜூலை இந்த மூணு மாசத்துல பாருங்க வருமான பொருளாதாரத்துல ரிஷபராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. கண்டிப்பா இடத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும், இல்ல இடம் வாங்கியிருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு சுப செலவு கண்டிப்பா நீங்க பண்ணிருப்பீங்க. இல்லைன்னா சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல ஒரு இடம் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கா இருக்கட்டும், ஏதோ ஒரு வழக்கை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு நிறைய செலவுல பார்த்திருப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு எதிரியா மாறி இருப்பாங்க. கேளுங்களே, ஆமான்னு சொல்லுவார். நண்பர் எதிரியா, இல்ல கணவன் எதிரியா, மனைவி எதிரியா, இது உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் அப்பப்போ வந்து வந்துகிட்டே இருந்திருக்கும். இப்ப ரீசெண்டா இந்த ஜூன் மாசம், இந்த ஜூலை மா ஜூலை மாசத்துக்குள்ள பாருங்க, கொஞ்சம் ஒரு மன வருத்தம் மாதிரி கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. ஜூலைல இருந்து ஒரு மன வருத்தத்தை கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்திலையும் தடையை பார்த்திருப்பீங்க. தொழிலையும் ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் கண்டிப்பா தடையில பார்க்கணும். வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகளை சந்திக்கணுங்கிற அமைப்பு கண்டிப்பா ரிஷப ராசிக்கு இருந்திருக்கும். இன்னும் எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்காங்க தெரியுங்களா? கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவாரு. நான் வேலை மாறலாம்னு எனக்கு பிளான் இருக்குன்னு சொல்லுவாங்க. படிப்பு கல்வியும் சரி, வேலையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, இது எல்லாமே ஒரு தடையில கொடுத்துருப்போம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே இந்த ரிஷபராசி தான். எப்படி நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி. இனிமே பாருங்க எல்லாமே டோட்டலா மாறுது உங்க வாழ்க்கையுடைய வெற்றி காலத்துக்கு. ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல சுக்கிரன். இப்ப ஏன் நீங்க வெற்றி வெற்றி சொல்றீங்க? என்ன எதை வச்சு சொல்றீங்க? உங்க ராசில இருந்து மூணாம் இடத்துல ஒரு கிரகம் தான் வெற்றியை தான் கொடுப்பாரு. தோல்விக்கு பிறந்தவங்க ரிஷபராசி கிடையாது, வெற்றிக்கு பிறந்தவங்க ரிஷபராசி. அதை நிரூபிக்கக்கூடிய நேரம் தான் இப்ப. வேலை எத்தனை பேர் மாறணும் பிளான் பண்ணிருக்கீங்க? கண்டிப்பா மாத்திருங்க. ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் சிறு வேலை மாற்றம். உங்க ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப வேலையிட மாற்றம் வரப்போகுது. யாருக்கு? ரிஷபராசிக்காரர். வெளிநாட்டுலயும் சரி, வெளியூர்லயும் சரி, இங்கேயும் சரி, வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி மாறலாம். பிளான் இருக்கா? ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, இந்த கண்ட்ரி போகலாம், அந்த கண்ட்ரி போகலாம். கண்டிப்பா நீங்க போக போறீங்க. அதுக்கான தருணம் இப்ப இருக்குது. இதை விட சூப்பரான பலன் என்ன பலன் தெரியுங்களா உங்களுக்கு? இதை விட சூப்பரான பலன் படிப்பு கல்வி சூப்பரா வரும். மூணாம் இடம் தான் முயற்சி. படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு வருவீங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலைக்கு எழுதுவங்க மாணவ மாணவிகள் தைரியமா எழுதிருங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை வரப்போகுதுங்க. என்ன காரணம் தெரியுங்களா? ஒரே விஷயம்தான், நல்லா பாத்துக்கோங்க, ஒரே விஷயம்தான். அதாவது புதன் பகவான் சூரிய புத ஆதித்யம் ஆட்சி பெற்ற புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு இருக்கு. எப்ப? ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா இது நடந்தே தீரும். ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரபகவான் பயிற்சி ஆகிறாரு. ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதி அரசாங்க வேலை எழுத போறீங்க. அரசாங்கம் மூலம் அனுகூலம் போறது. நிறைய பேர் வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க. கண்டிப்பா அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கும். எந்த பேங்க்லாலும் போய் லோனு கேட்டுக்கோங்க.
லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆகும். அது வீட்டுக்கோ இடத்துக்கோ பூமிக்கோ கண்டிப்பா அது வீடு லோன் சாங்ஷன் ஆகுங்கிற அமைப்பு கண்டிப்பா வந்துடும். கடன் உதவி உடனே கிடைக்கும். ரிஷபத்தை பொறுத்தவரை நான் வீடு வாங்க, அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு, அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்குன்னா அந்த வில்லங்க சரியாகும். எப்ப தெரியுமா? கரெக்டா இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஆகஸ்ட் மாசம் முப்பாம் தேதிக்கு அப்புறம் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். கண்டிப்பா அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்குது. நாலாம் வீட்டு அதிபதி சாரத்துல வருவார். அதனாலதான் சொத்து பிரச்சனை சரியாகும்னு சொல்றோம். இதுல மகனத்துல இறங்குவார் யாரு? புதன். அப்ப யாருக்கு கேதுபவன் யோகமா இருக்கோ வீடு இடத்துல பூமியில் உள்ள பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்க போறாரு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கை கூடி வரும். ஏன் திருமணம் நல்லா இருக்குங்க சொல்றீங்க? ஏழாம் வீடு, அதாவது ஏழாம் வீட்டு அஞ்சாம் இடத்துல காதலை உண்டு பண்றாரு. அப்ப பிடிச்ச பண்ண மனம் முடிக்க போறீங்க காட்டுது. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்க போகுது. நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்க போறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் நல்லா வரப்போகுது. அதே மாதிரி மெயினா பாருங்க, இந்த commission agency, real estate business, share marketing இதெல்லாமே சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு மூவ் பண்ணி பாருங்க. தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி இப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் தொழில் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க? தொழில்ஸ்தான அதிபதி சனி உங்களுக்கு யாரு? சனி பகவான் தானே. அவர் பதினோராம் இடத்துல லாபத்துல இருந்து எங்க யாரை பாக்குறாரு? செவ்வாய் பகவானை பாக்குறாரு. எத்தனாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு உங்க அமைப்பு பிரகாரம் ஏழாம் வீட்டு அதிபதியும் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் அவர் பாக்குறாரு. அப்ப தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு பாருங்க. மெயினா ரெண்டாம் வீட்டு அதிபதி பாருங்க, சூரிய புதாதித்ய யோகத்துல வந்து நாலாம் இடத்துல இருந்து நேரா அவர் பத்தாம் இடத்தை பாக்குறாரு. யாரு? புதன் பாக்குறாரு. புதன் சூரியன் எல்லாமே பாக்குறாங்க. அப்ப தொழில பயங்கரமான ஒரு இன்க்ரீஸா கண்டிப்பா கொடுத்தே தீர்வார். ரெண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்தை பார்த்தாவே தொழில் பயங்கரமா இருக்கும். புதன் வந்து கரெக்டா பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் முப்பாம் தேதிக்கு அப்புறம் தொழில பண்ணி பாருங்க, பயங்கரமான ரிசல்ட் இருக்கு. மாமனார் மாமியார் உறவு சூப்பரா இருக்கும். ஜாதகத்தை மட்டும் தசாபதி ஒண்ணு பாத்துங்க, நல்லா இருக்கும். மெயினா இப்ப லாட்ரி யோகத்தை எடுங்க, நிறைய பேர் எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதுல மெயினா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? கார்த்திகை நட்சத்திரம் பாருங்க. ரொம்ப தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். ஏதோ ஒரு வீடு புதுசா வாங்க போறீங்க, இல்ல வீடு கிரகப்பிரவேசம் பண்ண போறீங்க, இல்ல வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போறீங்க, ஒரு தொழில் புதுசா பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது பாருங்க. புதுசா எந்த வேலைனா நீங்க ஆரம்பிச்சுக்கலாம் கார்த்திகை நட்சத்திரம் இந்த காலகட்டம். ஆன்மீகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம். கார்த்திகை நட்சத்திரம் பக்கவா இருக்கு. ஏன்னா எதுலையுமே எப்போதுமே சரி தன்னுடைய குடும்பத்துக்குள்ள ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே நட்சத்திரம் தான் கார்த்திகை நட்சத்திரம் தான். இப்ப பாருங்க, அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம், நிறைய கற்பனையான குணம், நிறைய ஆசை லைஃப்ல இருக்கும். இப்படிதான் வாழணும், அப்படிதான் வாழணும், உங்களுடைய ஆசை எல்லாமே பூர்த்தி ஆக போகுது. வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகம், தொழில உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க அப்பா வெற்றிகள் தேடி வருது. இனிமே படிப்போ கல்வியோ வேலையோ உத்தியோகமோ தொழிலோ எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. எப்படி நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுபவம். ஆனா மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க லைஃப்ல.
எதை எடுத்தாலும் கஷ்டம், லைஃப்ல எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தருணத்தை தள்ளப்பட்டது யாருன்னா அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். ஆனா இப்ப நல்ல ஒரு சுப செலவு, சுபகாரியம், சந்தோஷம் வருதுங்க. வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு நல்ல விஷயம் குடும்பத்தை நடக்கும் போது பாத்துக்கங்க, நல்ல ஒரு காரியம் உங்க பக்கம் தேடி வருது. மிருகசீரத்துல பிறந்தவங்க வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர பெயர்ச்சியாகவே அமைகிறது.